வணக்கம். இன்னைக்கு நம்ம வகுப்புக்கு இரண்டாம் வகுப்பு மாணவர்கள் வந்திருக்காங்க. உங்கள் பேர் என்ன?
கௌதம்.
அழகாக இருக்கீங்க, நல்ல பிள்ளைங்களா, க்யூட்டாக இருக்கீங்க. வாங்க, நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க? தமிழ் படிக்கிறீங்களா?
Yes miss.
ஆ, வாங்க, படிங்க பார்க்கலாம். படிங்க.
லட்டு.
சூப்பர்.
மரம்.
ஆ.
ரோஜா.
அருமை.
மலை.
ம்.
மேசை.
அருமை.
மிட்டாய்.
ஆ.
வளையல்.
ஆ.
முயல்.
ஆ.
மரம். உயர்ந்தா.
ஆ.
தாம்பர்.
உயர்ந்த படிச்சிட்டிங்க. ஆ.
தாம்பரை.
ஆ.
கோபுரம்.
Very good.
நிலா.
அருமை.
வட்டே.
வட்ட.
வட்ட.
ஆ.
மேசை.
சூப்பர்.
விளையல்.
நல்லா படிங்க.
விளையல்.
விளையல் இல்லை, இங்கே என்ன போட்டிருக்கு?
வளையல்.
வளையல். Very good. ஆ.
இனிப்பு.
சூப்பர்.
லட்டு.
ம்.
மிட்டாய்.
Well done.
மருந்து.
அருமை.
முயல்.
ம்.
வெள்ளை.
ஆ.
வேட்டி.
ஆ.
ரோஜா.
சூப்பர். ஹே, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஆ, வெரி குட். கை கொடுங்க. Keep it up. Darshan, இதை இப்போ படிக்க போகிறீங்க. இப்போ இதெல்லாம் என்னது?
Yes miss. மிஸ், ஒவ்வொரு விலங்குகளோட ஹவுஸ்.
அதாவது ஒவ்வொரு அனிமலோட ஹவுஸ் இல்லையா?
வீடு.
சரி, ஓகே, படிங்க.
Look and say.
Very good.
Bird nest.
ம், super.
Bee hive.
Very good.
Pig sty.
ம்.
Rat holes. Dog
S இல்லை, ஹோல்னு படித்தா போதும். Okay.
kennel.
Very good.
Sheep pen.
ah.
Spider web.
ம்.
Horse stable. Cow shed. Duck pond.
Very good. தர்ஷனுக்கு clap பண்ணுங்க. Very good, super.
Thank you miss.
Welcome.